இதுங்க ரெண்டும் அங்க ஜாலியா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்குங்களா? நான் ஒண்ணு இங்க கஷ்டப்படணும், இவங்க ஜாலியா டிவி பாக்குங்களா? வரேன். என்னங்க இந்த வீட்டுல என்ன நடக்குது தெரியுமா? இவங்க ரெண்டு பேரும் என் பேச்சே கேக்குறது இல்ல.
அட என்னன்னு சொன்னா தானே தெரியும்.
என்னன்னு சொல்றதுங்க? உங்க முன்னாடி நல்லவனுங்க மாதிரி நடிக்கிறானுங்க. நீங்க ஆபீஸ் போனோடனே என்ன மதிக்கிறதே இல்ல. நீங்க போறதுக்கு முன்னாடி அவனுங்க கிட்ட கொஞ்சம் சொல்லிட்டு போங்கங்க.
என்ன? ஏ சாம், டாலிஷ், நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க?
நீங்க சொன்னாலாவது கேட்பானுங்க. எனக்கு உதவி செய்யலனாலும் உபத்திரவம் செய்யாம இருந்தாலே போதும்.
இல்ல இல்லப்பா, நாங்க ஒண்ணும் செய்யல, அம்மா தான்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, நீங்க இருக்கும் போதே என்ன பேசுறான்னு? நீங்க இல்லன்னா என்னென்ன பேசுவான்னு நீங்களே பாத்துக்கோங்க. கடவுளே, ஏன் தான் இந்த மாதிரி எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்தியோ?
ஏ டாலிஷ், இதுதான் உனக்கு முதலும் கடைசியுமா இருக்கணும். இன்னொரு முறை சித்திக்கிட்ட இந்த மாதிரி நீ நடந்துகிட்ட அவ்வளவுதான் உன்னை.
இல்லப்பா, அதெல்லாம் இல்லப்பா.
ஏய் இங்க பாருங்க, உங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன். இனிமே எனக்கு ஏதாவது தொல்லை கொடுத்தீங்கன்னு நினைச்சுக்கோங்க, அவ்வளவுதான். உங்க அப்பா என்ன சொல்லிட்டு போனாருன்னு பாத்தீங்கல்ல? இனிமே என்கிட்ட கவனமா நடந்துக்கோங்க. ஏய் டாலிஷ், நீ என்ன பெரிய புத்திசாலின்னு நினைப்பா? உங்க அப்பா கிட்ட என்ன போட்டு கொடுக்க பாக்குறியா? இனிமே வாயை மூடிக்கிட்டு இந்த வீட்டுல இருக்கிற மொத்த வேலையும் நீங்க தான் செய்றீங்க. இனிமே நீங்க வேலை செய்யல உங்களுக்கு சாப்பாடே கிடையாது. இனிமே நீங்க வேலை செஞ்சாதான் உங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு. ஏய் மச மசன் மாடு மாதிரி நிக்காத, இருக்கிற வேலையை போய் பாருங்க, போங்க.
தம்பி, உனக்கு படிக்க நிறைய இருக்குன்னால நீ உட்காந்து படி. அண்ணா வீட்டுல இருக்க எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன். அண்ணா, எல்லா வேலையும் எப்படி நான் உன்னால தனியா செய்ய முடியும்? ஹோம்ஒர்க் நான் அப்புறம் பண்ணிக்கிறேன்னா. நான் உன் கூட இப்ப ஹெல்ப் பண்றேன். சரி தம்பி, வா போலாம்.
ஏய் டாலிஷ், பாத்துப்பா பாத்து, கண்ணாடிக்கு வலிக்க போகுது. கொஞ்சம் வேகமா தொட. இருக்கிற வேலை மொத்தத்தையும் நீ தான் செய்யற, அப்பதான் உனக்கு சாப்பாடு. குடுக்கற வேலை எல்லாம் நீ ஒழுங்கா செய்யல, இதை விட என்ன மோசமா பாப்ப.
High donut! தம்பி வேற ரொம்ப பசிக்குதுன்னா அவனுக்கு இந்த டோனட் கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவான்.
இஷான், ஏய் என்ன பண்ற நீ? சாப்பாடு திருடுறியா நீ?
இல்லம்மா, நான் சாப்பாடு திருடல.
டேய், நான் பாத்துட்டு தான்டா இருந்தேன். நீ அந்த டோனட்டை திருடினது. ஒழுங்கா வெய், ஒழுங்கா வெய்யின்னு சொன்னேன்.
இதோ வச்சிடுறேம்மா.
இனிமே என்னை கேட்காத சாப்பாட்டுல கையை வைக்க கூடாது நீ.
அம்மா, டாலிஷ்க்கு ரொம்ப பசிக்குதுமா, ஒரே ஒரு டோனட் தாங்களே.
ஏய், வீட்டுல இருக்கிற வேலையை முடிக்காம சாப்பாடுல கை வைக்க கூடாதுன்றத மறந்துட்டியா நீ? உங்க ரெண்டு பேருக்குமே சாப்பாடு இல்ல, புரிஞ்சுதா?
அம்மா அம்மா, என்னால பசி தாங்க முடியும், ஆனா டாலிஷால பசி தாங்க முடியாது. அம்மா வேற சாப்பாடுல கை வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப நான் என்ன பண்றது? அம்மா அம்மா, நானும் டாலிஷும் எல்லா வேலையும் முடிச்சிட்டோம்மா.
என்ன?
இப்ப எங்களுக்கு ரொம்ப பசிக்குதும்மா, சாப்பிடதா கொடுங்கம்மா.
ஏய், நான் சாப்பிடறத பார்த்தாதான் உங்களுக்கு பசியே வருமா? போங்க இங்க இருந்து முதல்ல. அதெல்லாம் ஒண்ணும் தர முடியாது, போங்க. இவங்க ஆத்தா செத்து என் தலையில வந்து இதுங்க ரெண்டும் விழுந்து தலை எழுத்து.
அம்மா, எங்களுக்கு ரொம்ப பசிக்குதும்மா, ஏதாவது கொஞ்சமாவது சாப்பிட கொடுங்கம்மா.
ஓ, பசிக்குதா? இந்தா இந்தா, கீழே இருக்குது பத்தியா, அது பொறுக்கி எடுத்து சாப்பிடு. உன் தம்பிக்கும் எடுத்துட்டு போய் கொடு, ரொம்ப நல்லா இருக்கும்.
டாலிஷ், இந்தாப்பா சாப்பிடு. அம்மா உனக்கு சாப்பிட கொடுத்தாங்க.
இந்த ஷாம் வாயக்காமி, இந்த டாலிஷ் நீ சாப்பிடு. இந்தப்பா சாப்பிடு.
அம்மா போதும்மா.
இந்தப்பா நீ சாப்பிடு.
இல்லம்மா, எனக்கும் போதும்மா. அம்மா, நீங்க இதே மாதிரி எங்களுக்கு கூட்டிட்டு இருந்தீங்கன்னா நாங்க நல்லா சாப்பிட்டு உங்களை மாதிரியே குண்டு குண்டுன்னு ஆயிடுவோம்.
பரவாயில்ல சாப்பிடு. இந்தா.
போதும்மா.
ஆ, தலை ரொம்ப வலிக்குதே. யாராவது அமுக்கி விட்டா ரொம்ப நல்லா இருக்கும். சரி, இதுங்க ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு கூப்பிடலாம். நீ நீ செத்துட்டல, அப்புறம் நீ எப்படி இங்க?
ஏய், என் பசங்களை நீ வெறுக்கிற அப்புறம் ஏன் உங்களை கூப்பிடுற?
முதல்ல நீ இத சொல்லு, நீ எப்படி இங்க வந்த?
ஏய், நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ என் பசங்களை கொடுமைப்படுத்தினா நான் இங்க வரமாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
வேணாம் வேணாம் வேணாம், என்ன மன்னிச்சிரு.
ஏய், நான் இங்க வந்ததே உனக்கு கொள்ளைதான். இனிமே என் பசங்களை நீ கொடுமைப்படுத்தவே முடியாது.
இல்ல இல்ல இல்ல, நான் இனிமே அவனுங்களை எந்த வேலையும் இனி செய்ய விட மாட்டேன். இனிமே அவனுங்களுக்கு வேலை வேலை கரெக்டா சாப்பாடு கொடுக்குறேன். என் புள்ள மாதிரி பத்திரமா பாத்துக்கிறேன். என்ன ஒண்ணும் செஞ்சிடாத, என்ன ஒண்ணும் செஞ்சிடாத. இந்த ஒரு வாட்டி என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிச்சிரு,
ஏய், என் பசங்களை நீ கொடுமைப்படுத்த உனக்கு தெரியலையா? இப்ப வந்து என்கிட்ட நீ உனக்கு கேக்குற? என் பசங்களை நீ இந்த மாதிரி பண்ணதுக்கு உன்னை சும்மாவே விட மாட்டேன். உன் கதை இன்னியோட முடிஞ்சது.
என்ன ஒண்ணும் பண்ணிடாத, பண்ணிடாத. ஷாம், டாலிஷ்.
அம்மா, வீட்டுல இருக்க எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுமா. இந்த ஒரு இடம் தான் கிளீன் பண்ணணும், சீக்கிரம் பண்ணிடுறேன்.
இல்லப்பா, உங்க ரெண்டு பேர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கலான்னு தான் வந்தேன். என்ன மன்னிச்சிருங்கப்பா. நான் உங்க ரெண்டு பேரையும் என் பெத்த புள்ள மாதிரி பாத்துக்கிறேன்ப்பா. உங்களுக்கு எந்த வேலையும் நான் தரமாட்டேன். உங்க ரெண்டு பேரையும் நான் பத்திரமா பாத்துக்கிறேன். உங்க வேலைக்கு சாப்பாடு கொடுப்பேன். உங்க ரெண்டு பேரையும் பத்திரமா பாத்துப்பேன்ப்பா. நீங்க ரெண்டு பேரும் தாய் பாசத்துக்காக ஏங்குறீங்கன்னு தெரியாத உங்களை ரொம்ப கொடுமைப்படுத்திட்டேன். என்ன மன்னிச்சிருங்கப்பா, என்ன மன்னிச்சிருங்க. ரெண்டு பேரும் என்ன அம்மான்னு கூப்பிடுற மாதிரி உங்களுக்கு நான் உண்மையான அம்மாவா இருப்பேன்ப்பா.
அம்மா, அம்மா.
அம்மா I love you, mummy I love you, அம்மா I love you, mummy I love you.